ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு நைட் ரொட்டீன் vlog தான் பார்க்கலாம் வாங்க. நைட்டில் நாங்கள் என்னெல்லாம் சமைக்கிறோம், எங்களுடைய டே எப்படி போகுது அப்படின்றது, ஏன்னா எங்கள் லைஃப்பில் நடக்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இன்னைக்கு நைட் ரொட்டீன் சாப்பாடு வந்து களியும் களிக்கு முருங்கைக்காய் பொரி குழம்பும் தான். ஏன்னா இப்போ இருக்கிறவங்க அதிகமாக யாரும் அந்த களியை செய்கிறதே இல்லை. ஆனால் எங்கள் வீட்டில் நாங்கள் வாரத்தில் 2 அல்லது 3 நாள் செஞ்சுருவோம். வீட்டில் பசங்கள்லேருந்து எல்லாருக்குமே சாப்பாடு அதுதான். பசங்க சாப்பிட்லனா கூட எப்படியாவது அவங்கள சாப்பிட வச்சுருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நன்மை இருக்குது இந்த ராகிலாம். நாங்கள் எப்படி செய்கிறோம், எங்களுடைய அந்த டே எப்படி போகுதுன்றதை வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். களி நான் எப்பயுமே களி செய்கிறதுக்கு காலைல வச்ச சாதம் இருந்தால் அதையே கொஞ்சம் கரைச்சி வச்சு செஞ்சிருவேன். இல்லையாச்சு கொஞ்சமாக அரிசி எதுவும் வச்சுப்பேன். என்னடா பாத்திரம் பிடிக்குதுன்னு நினைக்காதீங்க. காலைல சாதம் வச்ச பாத்திரத்தில் அப்படியே சரி அதுலேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கு இந்த பாத்திரம் கழுவுற வேலையும் துணி துவைக்கிற வேலையுமே ஏகப்பட்டது. பாத்திரம் கழுவுறதும் துணி துவைக்கிறதும் தான் அவங்களுக்கு பெரிய வேலையே. அதனால சரி வேற பாத்திரத்தில் ஏன் வைக்கணும்னு அதுலேயே வச்சுட்டேன். மாவு பாருங்க அப்படியே சும்மா எவ்வளோ கலராக இருக்குதுன்னு. ஒரு 6 மாதம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட எங்கள் வீட்டில் களி செஞ்சு சாப்பிட்டு. அதுக்கு முன்னே ரெகுலராக செஞ்சுருவோம். இப்போ இந்த 6 மாசமா அந்த மாவு இல்லாமல் மாவு அரைக்கிறதுக்கு டைமும் சேரல, நமக்கு அதுக்கான சூழ்நிலையும் அமையல. ஒரு வேளை இப்போதான் மாவு அந்த ஆரியத்தெல்லாம் நல்லா கழுவி போட்டு அதை அரைச்சிட்டு வந்தேன். இனி வந்து வாரத்தில் 2 நாள் 3 நாள் தொடர்ந்து செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். எப்பவுமே இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கினா நம்மளுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா நம்ம கடையில் அரை கிலோலாம் வாங்கினா வச்சுக்கோயேன், அது நமக்கு கட்டுப்படி ஆகாது. நம்ம 4 பேர் இருக்கிறோன்னா 4 பேருக்கு ஒரு நேரத்துக்கு அரை கிலோ மாவுக்கு மிச்சமாக பிடிக்கும். அதனால தான் எப்பவுமே நான் கடையிலலாம் அந்த அரை கிலோ மாவுலாம் வாங்கினா நமக்கு கட்டுப்படி ஆகாதுன்னு அதெல்லாம் வாங்க மாட்டேன். இந்த மாதிரி ராகி காலி ஆயிடுச்சுன்னா கூட 20 கிலோ 25 கிலோன்னு ராகியை வாங்கிட்டு வந்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி அதை யூஸ் பண்ணிக்குவோம். களிக்கு இந்த முருங்கைக்காய் பொரி குழம்பு நல்லாயிருக்கும். எந்த குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும் களிக்கு. அதே மாதிரி இந்த வேர்க்கடலை சட்னி, அதே மாதிரி வெறும் இந்த உடச்சக்கடலை சட்னி, இது எல்லாமே நல்லாயிருக்கும் ரொம்பவே. நம்ம இன்னைக்கு எங் களிக்கு இந்த முருங்கைக்காய் பொரி குழம்பு தான் நான் வச்சுருக்கேன் எங்கள் வீட்டில். ஆல்ரெடி கீரை குழம்பு இருக்குது, பட் இருந்தாலையும் சரி பசங்க அதையே சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சரி இது கொஞ்சம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வச்சுட்டேன். களிக்கு மாவு போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வெந்துடும். எந்த அளவுக்கு களி வேகுதோ அந்த அளவுக்கு மாவு வேகுதோ அந்த அளவுக்கு களி வந்து நல்லாயிருக்கும் நமக்கு. மாவு வேகலைன்னா வச்சுக்கோயேன், அது வந்து கையில் நமக்கு ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதே மாவு நல்லா வெந்துச்சுன்னா நமக்கு கையில் ஒட்டாது. மாவு நல்லா 10 நிமிஷம் வெந்துருச்சு. அதிலே கொஞ்சம் அந்த மாவு கட்டியெல்லாம் உடச்சி விட்டு அதுக்கப்புறம் நம்ம தனியாக எடுத்து நல்லா கிண்டிக்கணும். இதில் மெயின் வேலையே வந்து இந்த மாவை நல்லா கட்டி இல்லாத நம்ம கிளறணும். அந்த மாவு கிளறதுலாம் நம்மளுக்கு களி அந்த பக்குவமே வரும். நிறைய பேர் குக்கர்லாம் செய்கிறாங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் களி செய்கிற ப்ரொசீஜர் வந்து அது கிடையாது. அந்த காலத்தெல்லாம் இப்போ தான் நம்ம இப்படி கொஞ்சம் செய்கிறோம். அந்த காலத்துலலாம் பெரிய பாத்திரம் வச்சு அதில் 2 கோல் போட்டு மாற்றி மாற்றி இழுத்து இழுத்து கிளறுவாங்க. எங்கள் பாட்டிலாம் செஞ்சுருக்காங்க. எனக்கு அந்த அனுபவம் பார்த்த அனுபவம் இருக்குது. அது ஒரு தனி ஃபீல். அதை பார்க்கறதுக்கு நல்லா எந்த அளவுக்கு நம்ம களி கிளறோமோ அந்த அளவுக்கு மாவை நல்லா இழுத்து கிளறோமோ அந்த அளவுக்கு கட்டிகள் வந்து எதுவும் இருக்காது. அந்த மாதிரி கட்டி இல்லைன்னா களி சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு சல்லுன்னு சும்மா சூப்பராக இருக்கும், உள்ளே போகும். ஆனால் அதே அதை கட்டி கட்டியாக இருந்தா வச்சுக்கோயேன், சாப்பிடும்போது கொஞ்சம் நம்மளுக்கு அருவருப்போம், என்னடா இது வெறும் கட்டியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் மாவுக்கு அதில் வந்து மெயினாக மாவு கிளறது தான். நிறைய இருந்தால் நம்ம ஈஸியாக கிளறிடலாம். அதே இந்த கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பெரிய பாத்திரத்தில் கிளறணும்னா வச்சுக்கோயேன் கொஞ்சம் கஷ்டம். நான் ஃபஸ்ட்டே வந்து அந்த ஒலை சாதம் கரைச்சி வச்சு அது தண்ணி சுடு தண்ணி கொதிக்கும் போது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா ஒரு சில டைமில் மாவு கம்மியாக போயிட்டு அதுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் கூட வச்சுக்கோங்க ஊற்றிக்கலாம். அதே இந்த நம்ம தண்ணி நிறைய வச்சு மாவு கொஞ்சமாக போட்டால் அது வந்து கட்டி கட்டி அங்கங்கே இருந்துக்கும். நீ என்னதான் கிளறினாலும் நம்மளுக்கு அந்த கட்டி வந்து உடையாது. எப்படினாலும் சாப்பிடும்போது கட்டி வந்துடும். அதனால் இந்த மாதிரி எடுத்து வச்சு கூட வச்சுக்கோ, நல்லா மாவு இழுத்து இழுத்து கிளறும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு தேவையான அந்த பக்குவத்துக்கு ஒரு சிலர் கட்டிய களி வந்து ரொம்ப கெட்டியாக சாப்பிடுவாங்க, இன்னொரு கொஞ்சம் சிலர் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு சாப்பிடுவாங்க, இன்னொருத்தர் மீடியமாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நம்மளுக்கு எந்த அளவுக்கு அந்த களி பதம் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி அந்த எடுத்து வச்சிருக்கிற சுடு தண்ணி ஊற்றி நம்ம இழுத்து போட்டு கிளறிக்கலாம். எங்கள் பாட்டிலாம் அந்த மாதிரி தான் கையிலே நல்லா உருண்டை பிடிப்பாங்க. நமக்கு இப்போ காலத்துலலாம் அது வந்து குறைஞ்சிருச்சு. நான் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மண் அகல் ஒன்று வச்சுருந்தேன். அது வந்து பசங்க தடுமாறி கீழே போட்டாங்க, உடஞ்சிருச்சு. அப்போ வந்து சரி போ அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்துலேயே இது உருண்டை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தில் தான் உருண்டை பிடிப்பேன். அந்த மண் அகல் வாங்கலை, வாங்கணும் எங்கேயாவது போனால். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஏதோ உருண்டை பிடிச்சிட்டு, அதுவும் இன்னொன்று, இந்த களியெல்லாம் அந்த காலத்தில் 3 நேரம் சாப்பாடு அதுதான். இந்த களி செஞ்சுட்டு அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிருந்து அடுத்த நாள் குடிப்பாங்க. எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா வந்து ரெகுலராக தினமுமே களி செய்வாங்க வீட்டில். ஏன்னா என்னை வளர்த்ததெல்லாம் முக்கால்வாசி எங்கள் அப்பா தான். எங்கள் அம்மா வெளியில் வேலைக்கு போயிடுவாங்க அப்படின்றதுனால தினமுமே நைட்டில் களி செஞ்சிருவாங்க. அப்போ எங்கள் தம்பியெல்லாம் ரொம்ப சின்ன பையன், நான் மட்டும்தான். அப்போ வந்து எங்களுக்கு மட்டும் 2 பேருக்கு மட்டும் கொஞ்சமாக செஞ்சுட்டு மீதி அந்த பாத்திரத்தில் வந்து பானையில் தான் செய்வாங்க. அப்போ இந்த மாதிரிலாம் பாத்திரத்துலலாம் கிடையாது. அந்த சின்ன பானையில் செஞ்சுட்டு அந்த சட்டியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. அதை எடுத்து அடுத்த நாள் குடிப்பாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். நானும் குடிச்சிருக்கேன் நிறைய நாள். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வழியாக களியெல்லாம் உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு வந்து எப்பயுமே நாங்கள் வீட்டில் எல்லாருமே இருந்தோம்னா மோஸ்ட்லி பகலில் வந்து எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியாது. பசங்க நைட்டில் வந்துடுறாங்க ஸ்கூல்லேருந்து. எல்லாருமே வீட்டில் எப்போ இருந்தாலும் அது எவ்வளோ லேட் ஆனாலும் சரி எல்லாரும் ஒட்டுக்கா செஞ்சுட்டு வந்து 4 பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது தான் எங்களுடைய பழக்கம். பசங்களையும் சாப்பிட வச்சுருவோம். இப்படி தான் எங்களோட டே போடுச்சு. உங்களுக்கு களி பிடிக்குமான்னு சொல்லுங்கள்.